Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை சூறையாட வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் விளையாடி உன் வாழ்க்கையை நீ தொலைக்க வேண்டும் என்று ஒருவள் திட்டம் போட்டுக்கொண்டு உன்னை தேடி நாளை வரப்போகிறாள். அவள் யார் என்றும் அவள் பேர் என்னவென்றும் அவள் எந்த திசையிலிருந்து வரப்போகிறாள் என்பதையும் உன்னிடம் கூற உன் அப்பா வந்துள்ளேன். தெரியாமல் அவளை உன் இல்லத்திற்குள் விட்டுவிட்டால் அவள் உன் வாழ்க்கையை பரமபதமாடி விடுவாள். உன் வாழ்க்கையை நிலைகுலைய செய்து விடுவாள். கேட்க தயாராக இருக்கிறாயா? உன் அப்பா உனக்காக கொண்டு வந்த செய்தியை எல்லோர்களும் நல்லவர்கள் என்று நினைத்து நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி எதையும் நீ தொலைக்க வேண்டாம் என்று நான் முடிவு எடுத்துள்ளேன். என் முடிவுக்கு நீ இறங்கினால் மட்டுமே உன் வாழ்வில் நீ வெற்றி பெற முடியும். இல்லை, நான் செய்வது செய்து கொண்டு தான் இருப்பேன் என்று சொன்னால் நான் ஒன்றும் செய்யாமல் திரும்பி போய்விடுவேன். இதற்கான இழப்பு இதற்கான இழப்பு எனக்கு இல்லை, உனக்குத்தான். நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் நபர்களை விரல் விட்டு எண்ணிக்கொள்ளலாம். நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்களை எண்ணி பார்க்க முடியாத நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள். அதிலிருந்து நீதானே விழிப்புணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உன் அடையாளத்தை அழித்து நீ இருந்ததுக்கு அறிகுறி இல்லாமல் செய்து விடுவார்கள். அவர்களைப் போல் இருப்பவர்களுக்கு என்றும் வாய்ப்பு கொடுக்க கூடாது. எதையும் நீ எதிர்பார்த்து காத்திருந்தால் அவர்களின் எண்ணத்தை அடியோடு அழித்து விடலாம். இப்பொழுது இவள் இதற்காகத்தான் வருகிறாள். உன் வாழ்க்கையை நாசமாக்கி பார்க்க ஆசைப்பட்டு வருகிறாள். உன் வாழ்க்கை இல்லாமல் போக வேண்டும் என்று நினைத்து வருகிறாள். நீ கண்ணீர் விட்டு கதறி அழுவதை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிரித்து கொண்டு வருகிறாள். அவள் உள்ளம் முழுக்க மகிழ்ச்சியால் நினைத்து வருகிறாள். ஏனென்றால் அவள் நினைத்த காரியத்தை அவள் நடத்தி விடுவாள் என்ற நம்பிக்கையோடு வருகிறாள். உன் குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவளே அவள் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது யாருக்கும் எந்த பாவமும் தன்னால் நடக்கக்கூடாது என்று பார்த்து பார்த்து வாழ்ந்து வரும் உனக்கு உன் மீது ஏன் நம்பிக்கை வரவில்லை? முதலில் யார் மீதும் நம்பிக்கை வைக்காமல் உன் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்வின் மீது நம்பிக்கை வைத்து இரு. நடப்பது எல்லாம் வெற்றியாக இருக்கும் உனக்கு. சரி, அவள் எந்த திசையில் இருந்து வருகிறாள் தெரியுமா? வடமேற்கு திசையில் இருந்து வரப்போகிறாள். அந்த திசையில் யார் இருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவளின் பெயர் எந்த எழுத்தில் ஆரம்பமாகும் தெரியுமா? கா, கி, கு என்ற எழுத்தில் ஆரம்பமாகும். அந்த பெயர் கொண்டவள்தான் உன்னை தேடி நாளை வருபவள். விழித்துக்கொள். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடலாம், ஆனால் பேரலை வரும்பொழுது விலகி நிற்பதுதான் அழகு. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.